Hi friends, welcome to my channel Priya Ideas. நாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஈஸியான மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வடைச்சட்டியில் கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இதில் நீங்கள் நீள நீளமாக அந்த காம்போடு சேர்த்து கட் பண்ணி வச்ச மஷ்ரூமை சேர்த்துக்கோங்க. மஷ்ரூமை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி நல்லா ரெண்டு மூணு தடவை தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஸ்லைசஸ் வந்து தின்னாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்ல ரோஸ்ட் ஆகி சூப்பராக வரும் நம்ம பெப்பர் ஃப்ரை. இப்போ சேர்த்ததுக்கப்புறமா இதை நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க. இந்த மஷ்ரூம்லேருந்து தானாகவே கொஞ்சம் தண்ணி பிரிஞ்சு வரும். கொஞ்சம் மீடியம் ஹையில் வச்சுக்கோங்க. ஃபுல் ஹைலேயும் வைக்க வேண்டாம், ஃபுல் சிம்லேயும் வைக்க வேண்டாம். அப்படி வைக்கும்போது தான் அந்த தண்ணி ஃபுல்லாக அதுலேருந்து வெளியில் வரும். இப்போ அது ஒரு டூ மினிட்ஸ் ஆகிடுச்சு நான் வச்சதுலேருந்து. பாருங்கள் எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இப்போ வரைக்கும் நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கல. இது எல்லாமே அந்த மஷ்ரூமில் இருந்த தண்ணி தான். இந்த தண்ணி எல்லாம் நல்லா சுண்டணும். நீங்களாக தண்ணி எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இப்போ இந்த ஃபுல் டிஷ்க்குமே நீங்கள் எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். இப்படி மூடி வச்சுருங்க. மூடி வச்சு கொஞ்ச நேரத்தில் தண்ணி எல்லாமே நல்லா சுண்டி வந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் ஃபுல்லாக தண்ணி ட்ரை ஆகாமல் இருக்கும் பொழுது கொஞ்சம் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். இது நல்லா மஷ்ரூமில் உள்ளே அந்த தண்ணியோடு சேர்ந்து குக் ஆகும் பொழுது அந்த காரம் எல்லாம் உள்ளே ஏறிடும். நீங்கள் எவ்வளோ பெப்பர் போட போகிறீங்களோ அது ஃபுல்லாத்தையும் ஃபஸ்ட்டே சேர்க்க வேண்டாம். அதில் பாதியை மட்டும் இப்போ சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக இந்த எல்லா தண்ணியும் சுண்டுனதுக்கு அப்புறமா நம்ம கடைசியாக இறக்க போகிறதுக்கு முன்னாடி மீதி பெப்பர் பவுடரை சேர்த்துக்குவோம். இந்த தண்ணியில் இது கொதிச்சிட்ருக்கும் பொழுதே இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுருங்க. நான் கல் உப்பு போடுறேன். அது அந்த தண்ணியிலேயே நல்லா கரைஞ்சி இதோட சேர்ந்து குக் ஆகிடும். இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெரியும் தண்ணி எல்லாம் ஆல்மோஸ்ட் நல்லா சுண்டிருச்சு. ஒரு தண்ணி கூட இப்போ கீழே இல்லை. இப்போ இந்த ஸ்டேஜில் இதுக்கப்புறமா நீங்கள் பாட்டை வந்து மூடி வச்சு குக் பண்ண வேண்டாம். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே திறந்தே வச்சு குக் பண்ணுங்கள். இதில் இருக்க அந்த ஈரப்பசையெல்லாம் இன்னும் கொஞ்சம் நல்லா போயிட்டு நல்லா ரோஸ்ட் ஆகிற மாதிரி வந்துடும். அப்போ உப்பு செக் பண்ணிக்கிட்டு சப்போஸ் உப்பு பத்தலைன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜில் தூளுப்பு போடுங்க. இந்த ஸ்டேஜில் கல்லுப்பு போட வேண்டாம். தூளுப்பு போட்டுக்கிட்டு நீங்கள் கடைசியாக அந்த பாதி பெப்பர் பவுடர் எடுத்து வச்சிங்க இல்லையா, அந்த பெப்பர் பவுடரையும் நம்ம இந்த ஸ்டேஜில் போட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இது நீங்கள் மார்னிங் கிட்ஸு ஸ்கூலுக்கு கிளப்புற அவசரத்தில் கூட சட்டுன்னு செஞ்சிடலாம். ரொம்ப சீக்கிரம் ரெடி ஆயிரும். எந்த ப்ரீ ப்ரிப்பரேஷனும் நமக்கு பெருசாக தேவையில்லை. ஆனியன் கூட இதுக்கு நமக்கு தேவையில்லை. எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரச சாதம், பருப்பு சாதம் எல்லாத்தோடையும் அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் பிரியா ஐடியாஸை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.